காண்டம்க்கும் கட்சிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன அப்படின்னு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் சம்பந்தம் இருக்கே அப்படி ஒரு விஷயந்தான் இப்போ நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஆந்திராவில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அணி, நம்ம ஜெகன் மோகன் ரெட்டி அவங்களோட கட்சியும், அப்படியே ஆப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சி, அதாவது சந்திரபாபு நாயுடு தலைமையில் இருக்கக்கூடிய அந்த தெலுங்கு தேசம் கட்சி சார்பாகவும் ரெண்டு பேர் சார்பாகவும் வீட்டுக்கு வீடு போய் மாற்றி மாற்றி காண்டம் பாக்கெட்ஸை சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி சப்ளை பண்ணது மட்டும் இல்லாமல் எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி நூதனமான முறையில் பிரச்சாரம் பண்ணது இதுவே முதல் முறை. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக எல்லாராலையும் வந்து பேசப்பட்டுருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க பண்ண சம்பவம் அப்படி, அதனால தான் எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழு விளக்கமாக பார்க்க போகிறோம். எதுக்காக வந்து இவங்க காண்டம் பாக்கெட்ஸ் கொடுக்குறாங்க, ஏன் வந்து முதல்ல இப்படி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி முழு டீட்டெயிலாக முழு விளக்கமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் ஏகே விர்ச்சுவல் ஸ்பீச்சஸ். தேர்தல் எலெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டாலே நம்மளோட அரசியல்வாதிகள் எவ்வளோ அடிமட்ட லெவலுக்கு கூட இறங்க ரெடியாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு சின்ன எக்ஸாம்பிளை இப்போ தான் பார்த்து முடித்தோம். இந்த ஏடிஎம்கே அண்ட் த்ரிஷா இஷ்யூ மிக வேகமாக எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு, வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கல, இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு, அதுவும் மிக வேகமாக வைரலாக பரப்பப்பட்டுட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ட்விட்டரில் ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருந்திருக்கு. ஆந்திராவில் வீட்டுக்கு வீடு போய் இந்த காண்டம் பாக்கெட்ஸை கொடுத்து எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்திருக்கு. இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அதாவது ஜெகன் மோகன் ரெட்டி, ஸோ அவரோட சார்பிலையும் வந்து காண்டம் பாக்கெட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக சந்திரபாபு நாயுடு, ஸோ அவரோட சைட்லேயும் வந்து காண்டம் பாக்கெட்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது நம்ம சைட்லலாம் தேர்தல் அப்படின்னா இப்போ பானை சின்னத்தில் போட்டிட்டாங்கன்னா பானை கொடுப்பாங்க, கண்ணாடி சின்னத்தில் போட்டிட்டாங்கன்னா கண்ணாடி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சீப்புனா சீப்பு, குக்கர்னா குக்கரு, டார்ச் லைட்னா டார்ச் லைட்டு, இதெல்லாம் கொடுக்கறது வழக்கம்தான். ஆனால் ஆந்திராவில் இந்த காண்டம் பாக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த காண்டம் வந்து ஒரு கட்சி சின்னமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. தங்களோட கட்சி சின்னத்தை வந்து இந்த காண்டம் பாக்கெட்ஸில் ஆடு மாதிரி மேலே போட்டு அதை வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க, எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அப்படின்னா மக்கள்கிட்ட நம்ம கட்சி சின்னம் வந்து சென்றடையணும், அதுவும் வித்தியாசமான முறையில் போய் சென்றடையணும், பப்ளிசிட்டிக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஆந்திராவில் ரெண்டு எலெக்ஷன் வரப்போகுது. பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்கப்புறம் சட்டப்பேரவை தேர்தலும் வரப்போகுது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு விஷயத்த ரெண்டு கட்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி இவரை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் முதலமைச்சர் ஆன உடனே நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்தினார். அதனால இந்தியா ஃபுல்லாக வந்து தெரிய ஆரம்பிச்சார். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாநிலத்தில் வந்து ஐந்து துணை முதல்வர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்துணவு, கல்வி, விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தார், திட்டங்களை அறிவிச்சிருந்தார். ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் இந்த ரேஷன் பொருட்களை வந்து வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த திட்டம் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பேசப்பட்டு கவனம் ஈர்க்கப்பட்டு ஜெகன்மோகன் ரெட்டி வந்து வெளியே தேர தெரிய ஆரம்பித்தார். ஸோ இவர் இப்போ வந்து தெலுங்கானாவில் ஆளும் கட்சி சார்பாக வந்து இருந்துட்டு இருக்காரு, ஆண்டுகிட்டும் இருக்கிறாரு. ஆனால் தெலுங்கு தேசம் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டியாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று நம்ம வந்து ஆட்சியை கைப்பிடிக்கணும், கையில் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காண்டம் பாக்கெட்ஸில் வந்து தங்களோட சின்னத்தை போட்டு சப்ளை பண்ணியிருக்கிறாங்க.
ఏందన్న ఇది? ఈ టీడీపీ వాళ్ళు ఇంటింటికి వచ్చి పంచుతున్నారు కదా, ఏదో కండం ప్యాకెట్లు అంట, ఏదో అమ్మ అమ్మఒడికి పోటీగా అమ్మ కొందం అనే పథకం తెచ్చారంట కదా. ఆ, దాని కింద ఏంటంటే ఎక్కువ మంది పిల్లలు ఉంటే ఎక్కువ డబ్బులు ఇవ్వాలని చెప్పి కండం పడేసి జనాభా తగ్గించి తక్కువ మందికి ఇద్దామని పథకం తెచ్చారంట.
ஸோ இதை வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பாக வந்து கேட்டிருக்கிறாங்க, எதுக்கு இப்படி ஒரு கேவலமாக ஒரு விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மட்டும்தான் இதை பண்ணியிருக்கோமா, நீங்களும் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சார்பாக ஒரு வீடியோவை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் சின்னத்தை போட்டு நீங்களும் தான் வந்து இந்த ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி வந்து குறை சொல்லிக்கிறாங்க.
ఏకంగా పబ్లిసిటీ ఇచ్చుకునే దానికోసం ఎక్కడ చూసినా అక్కడ ఫోటోలు కనిపిస్తాయి. అయ్యా, ఈ మాదిరిగా పబ్లిసిటీ చేసుకున్న చేసుకోవడం చూస్తా ఉంటే శవాల మీద చిల్లరేరుకున్నట్టుగా లేదా? నీకన్నా దౌర్భాగ్యుడు ఎవరైనా ఉంటాడా?
இப்போது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பில் இருந்து தெலுங்கு தேசம் கட்சியை பார்த்து கேட்குறாங்க, எதுக்கு இந்த ஒரு கேவலமான பொழப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. தேர்தலில் தயாராகிட்டு இருக்கோம், தயார் ஆகிட்டோம், நாங்கள் வந்து ஆட்சியை கைப்பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படி ஒரு கேவலமான பிரச்சாரம் பண்ணுறீங்க, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சந்திரபாபு நாயுடு வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைரலான அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக வந்து இந்த ஆணுரையை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அப்படி எதுக்கு வீடு வீடாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, வீட்டுக்கு வீடு நிறைய குழந்தைகள் வந்துட்டாங்க, நிறைய மெம்பர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா தேர்தல் சமயத்தில் நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் டைமில் வெறும் இந்த ஆணுரையோட மட்டும் நிப்பாட்டிப்பீங்களா, இல்லை வயாகரா மாத்திரையும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் வந்து ஒரு விமர்சனம் பண்ணுற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இப்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய நம்ம ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட சின்னம் அந்த ஃபேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோட வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். ஆப்போசிட் பர்சனாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு கட்சியோட கட்சி சின்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள், அது எல்லாரோட வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் ஆகிற அளவுக்கு ஒரு அந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இது விமர்சனம் அப்படின்ற ஒரு வகையில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வைரல் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ இதனால தான் ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் பர்சன்ஸ் வந்து எப்படியாவது வந்து நம்ம ஆட்சியை பிடிச்சாகணும் அப்படின்ற அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி இப்போது எல்லாராலையும் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு உலக லெவலில். நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், ஒரு அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் மக்களுக்கு நல்லது செய்ய தான். ஸோ அது ஏதோ ஒரு வழியில், ஆனால் காண்டம் பாக்கெட்ஸ் கொடுக்கறது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது. ஆனால் இதுலேயும் விளம்பரம் படுத்தலாம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அங்கே தான் இருக்காங்க இந்த அரசியல்வாதிகள். அதனால் இந்த காண்டம் பாக்கெட்ஸ் வந்து கொடுக்கறது சரியா தவறா, இல்லை இப்படி இல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஏன் அப்படின்னா எது எதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் இதையுமா ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேறு எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்குது, நான் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம வீடியோவில் பேசுவோம். நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். Bye, take care.